திசைகள்ல வந்து அடிப்படை திசைகள், உப திசைகள்னு இரண்டு பிரிவுகளாக நம்ம பிரிக்கலாம். அடிப்படை திசைகள் என்னென்னு பாத்தீங்கன்னா வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. இதுதான் அடிப்படையான திசைகள். அந்த அடிப்படை திசைகளுக்கு இடைப்பட்ட கோணம் செங்கோணமாக இருக்கும். அதாவது அடிப்படை திசைகள் வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையிலுள்ள கோணம் செங்கோணமாக இருக்கும். அதாவது இரண்டு கோணங்களுக்கும் இடையில மொத்தமாக தொண்ணூறு பாகை இருக்கும். அதே மாதிரி கிழக்குக்கும் தெற்குக்கும் இடையில அடிப்படை திசைகளுக்கு இடைப்பட்ட கோணம் தொண்ணூறு பாகையாக இருக்கும். கிழக்குக்கும் தெற்குக்கும் இடையில மொத்தமாக தொண்ணூறு பாகை இருக்கும். தெற்குக்கும் மேற்குக்கும் இடையிலையும் மொத்தமாக தொண்ணூறு பாகை இருக்கும். மேற்குக்கும் வடக்குக்கும் இடையிலும் மொத்தமாக தொண்ணூறு பாகை இருக்கும். அதாவது அடிப்படை திசைகளுக்கு இடைப்பட்ட கோணம் தொண்ணூறு பாகையாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியா நம்ம உப திசைகள் படிக்க போறோம். உப திசைகள் எழுதும் போது பாருங்க, வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையிலுள்ள கோணத்தை வடகிழக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கிழக்குக்கும் தெற்குக்கும் இடையில உள்ள கோணத்தை கிழ தெற்கு அப்படின்னு சொல்ல மாட்டோம். சரியா? நம்ம எப்பயுமே அடிப்படையா கோணங்களை அளக்கும் போது, உப திசைகளை அளக்கும் போது இந்த நிலைக்குத்து கோட்டில இருந்தா அந்த கோணத்தை அளப்போம். சரியா? வடக்குல இருந்து கிழக்கு பக்கமா இவர் சாய்ந்திருக்காரு தானே, கிழக்கு பக்கமா சாய்ந்திருக்கிறாரு. ஆகவே இத வடகிழக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த அடிப்படை கோட்டுல இருந்து இந்த கோணம் என்னவா மாறி இருக்கு? தெற்குல இருந்து கிழக்கு திசை பக்கமா சாய்ந்திருக்கிறதுனால இதை வந்து நம்ம தென்கிழக்கு அப்படின்னு சொல்லுவோம். தென்கிழக்கு. மூன்றாவது இந்த கோணம் அடிப்படை கோடு வடதெற்கு. ஓகே, அதுல இருந்து இது எந்த கோணம் பக்கமா சாய்ந்திருக்கு? மேற்கு பக்கமா. ஆகவே இந்த கோணத்தினுடைய பெயர் தென்மேற்கு. இறுதியா நம்ம படிக்க போற கோணம் இவர். அடிப்படை கோடு இதுதானே, இந்த பர்பிள் கலர் கோடு. சரியா? நிலைக்குத்து கோட்டுல இருந்தா நம்ம அளக்க போறோம் கோணம். வடக்குல இருந்து மேற்கு பக்கமா சாய்ந்திருக்கனால இந்த கோணத்தினுடைய பெயர் வடமேற்கு. வடமேற்கு. பாருங்க, வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையிலனால வடகிழக்கு, தெற்குக்கும் கிழக்குக்கும் இடையில தென்கிழக்கு, அதே மாதிரி தென்மேற்கு, வடமேற்கு. இந்த மாதிரி கோணங்களை நம்ம எழுதலாம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோணங்களுக்கு சரி இந்த திசைகளுக்கு இடையில உள்ள கோணம் வடக்குக்கும் வடகிழக்குக்கும் இடையில நாற்பத்து ஐந்து பாகை இருக்கும். வடக்குக்கும் வடகிழக்குக்கும் இடையில நாற்பத்தி ஐந்து பாகை இருக்கும். அதாவது இந்த மொத்த தொண்ணூறு பாகை இரண்டு சமபகுதிகளாக பிரிக்கப்படும். வடகிழக்குக்கும் கிழக்குக்கும் இடையில உள்ள கோணமும் நாற்பத்து ஐந்து பாகையாக இருக்கும். பாருங்க, முதல்ல நம்ம ஆரஞ்சு கலர்ல எழுதியிருக்கோம். இந்த வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையில மொத்த கோணம் தொண்ணூறு. அந்த தொண்ணூறு என்ன நடக்குதுன்னா நாற்பத்தைந்து நாற்பத்தி ஐந்து அப்படின்னு சம இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. இரு சம பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. அதாவது வடக்குக்கும் வடகிழக்குக்கும் இடையில நாற்பத்தி ஐந்து பாகை, வடகிழக்குக்கும் கிழக்குக்கும் இடையில நாற்பத்தி ஐந்து பாகை. அதே மாதிரி எல்லா கோணங்களுமே நாற்பத்தி ஐந்து பாகை, இதுவும் நாற்பத்தி ஐந்து பாகை. முதல்ல நம்ம என்ன தொடர்பு படித்தோம்னா பிரதான திசைகளுக்கு இடைப்பட்ட கோணம் செங்கோணம், அதாவது தொண்ணூறு பாகையாக இருக்கும். அதே மாதிரி இரண்டாவது தொடர்பு அந்த ரெட் கலர்ல குறிச்சிருக்க கோணங்களை பாருங்க. பிரதான திசைக்கும் உப திசைக்கும் இடையிலுள்ள கோணம் நாற்பத்து ஐந்து பாகையாக இருக்கும். பிரதான திசைக்கும் உப திசைக்கும் இடைப்பட்ட கோணம் பாருங்க, பிரதான திசை உப திசை இது இரண்டுக்கும் இடைப்பட்ட கோணம் நாற்பத்தி ஐந்து பாகை. இன்னொரு உதாரணம் இந்த இடத்து பார்ப்போம். மேற்கு ஒரு பிரதான திசை, அதுல இருந்து உப திசைக்கு இடைப்பட்ட கோணம் எவ்வளவு? நாற்பத்தி ஐந்து. அதே மாதிரிதான் எல்லா இடத்துலயுமே பிரதான திசையில இருந்து உபதிசைக்கு இடைப்பட்ட கோணம் நாற்பத்தி ஐந்து பாகையாக இருக்கும். நம்மளோட பிரதான திசைகள் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு, உப திசைகள் வடகிழக்கு தென்கிழக்கு தென்மேற்கு வடமேற்கு. இவ இந்த கோணங்களும் தெரியணும், சரியா? உங்களுக்கு இந்த கோணங்களுக்கு ஏற்ற திசைகளினுடைய பெயர்களும் ஞாபகம் வச்சிருக்கணும், சரியா? இலகுவான விடயம்.